நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியன் வங்கியிலிருந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இந்தியன் பேங்க் ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. 300 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு. Job location anywhere India. Tamil Nadu பீப்புளுக்கு தமிழ்நாடு போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண ஃபுல் டீட்டெயிலுமே வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா Local Bank Officers in JMG Scale 1 போஸ்ட்டுக்கான vacancy வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா 300 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பப்ளிக் இது வந்து உங்களுக்கு புதுச்சேரியும் சேர்த்து 160 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்புங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எனி டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க தாராளமாக வந்து. வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 20 வயசு ஆயிருக்கணுங்க. மேக்ஸிமம் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 30 வயசு கொடுத்துருக்காங்க. 20லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்டி கேட்டகரியில் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 10 இயர்ஸும், PWD category SC ST category வந்து 15 வருஷமும், பிடபிள்டி ஓபிசி கேட்டகரி வந்து 13 வருஷமும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்ஸுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அப்பர் ஏஜ் லிமிட் நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேலரி, மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 48,480லேருந்து தொடங்கி 85,920 வரைக்கும் பர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷன் நடக்கும். ஆன்லைன் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 175 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு application fees. Important date, apply பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 13/8/2024 ஆகஸ்ட்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 2/9/2024 செப்டம்பர் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.